நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து ஏசப்பாவுக்காக முடிந்த அளவு உண்மையா வாழ நினைக்கிறீங்க தானே? ஆனா உங்க வாழ்க்கையில எப்போதுமே நோய்கள், பிரச்சனைகள், மன நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள், குடும்பத்தினரை குறித்த கவலைகள் உங்களை வாட்டுகிறதா? ஜெபிக்கிற நமக்கு ஏன் இந்த கஷ்டம் நினைக்கிறீங்களா? கலாத்தியர் ரெண்டு பத்தொம்போதின் படி நான் கடவுளுக்காக வாழ்கிறேன், கிறிஸ்துவோடு சிலுவையோடு அறையப்படுகிறேன். இந்த இறைவார்த்தை உங்கள் துன்ப நேரத்தில் தியானிக்கும் போது உங்கள் உள்ளம் பலப்படுங்க. நான் படுகின்ற துன்பங்கள் எல்லாமே நாம் ஏசப்பா கிட்ட நெருங்கி வருவதற்கு உதவக்கூடிய படிகள்ங்க. அதனால இனிமே துன்பத்தை கண்டு கலங்காம அதற்காக ஜெபிங்க. ஆமென். பிரைஸ் jesus. ஹல்லேலூயா.